Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு த்ரீ பிஹெச்கே பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபேஸிங் வந்து வெஸ்ட் ஃபேஸிங் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K west facing plan தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு நாற்பத்தி எட்டு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து முப்பத்தி ரெண்டு அடி இருக்குது. இந்த டைமென்ஷனில் வந்து நம்ம ஒரு த்ரீ பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மெயின் கேட் இருக்குது. ஸோ மெயின் கேட்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு இருபத்தி ரெண்டு அடி மூணு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கார் பார்க்கிங் பெரிய பார்க்கிங்காக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த வெளியில் வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டோட சைஸ் வந்து ஆறு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நமக்கு டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைடு ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இதுலேருந்து மெயின் டோர் வந்து இங்கே இருக்குது. மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் ஆர் லிவிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினஞ்சு அடிக்கு ஒரு இன்ச்சுக்கு பதினஞ்சு அடி நாலு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அதனால வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால இது உள்ளேயும் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெளியில் இருக்கிற ஸ்டேர் கேஸ் வந்து அடுத்த வெளியில் இருக்கிறத அக்சஸ் பண்ணுற மாதிரி, மற்றபடி உள்ளே இருக்கிறதுக்கு நம்ம உள்ளே ஒரு ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் வந்து வேணும்னா வச்சுக்கலாம், எல்லாமே விட்டுறலாம். இது வந்து உங்களுக்கு விருப்பம் தான். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வெளியிலையும் வந்து வேணும்னு கேட்டிருந்தாங்க, அதனால வந்து வெளியிலையும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து நம்ம டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர், அடுத்தது இங்கே ஒரு டோர், இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வந்து விட்டுருக்கோம். இந்த டோரில் வந்து ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூமோட சைஸ் வந்து பதிமூணு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் வந்து பெருசாக வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அடிக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து ஆறு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட்டும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து ரெண்டாக தடுத்துட்டு இங்கே ஒரு டாய்லெட் இருக்குது. இந்த டாய்லெட் வந்து அட்டாச்சு பாத்ரூமாகவும் இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டாகவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் இருக்குது. இந்த ஓப்பனிங்லேருந்து வந்து வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. இந்த ஃபோயர்லேருந்து இந்த சைடு வந்தால் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து எட்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து ஏழு அடி எட்டு இன்ச்சுக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த வீட்டுக்கு விண்டோ வந்து இந்த இடத்துல வந்து ஹாலுக்கு இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இந்த இடத்துல ஓப்பனிங் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு நேரும் இந்த இடத்துல ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த டாய்லெட்டுக்கு இங்கே ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஹாலுக்கு முன்னாடி பார்க்கிங்கில் ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.